பார்ப்போம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களும் புதனோட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஜென்மத்தாரையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயங்களை செய்யக்கூடாது. இந்த சமயத்தில் உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம், பதற்றம்லாம் இருக்கும். அதனால் முக்கியமான விஷயங்களை தவிர்த்துக்கணும். வந்து இப்போ திருமணத்துக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு விதி விலக்கு இருக்குங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முகூர்த்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் தாங்க இருக்குது. இதை விட்டோம்னா ஒரு நல்ல முகூர்த்தம்னா இன்னும் 3 மாதம் 4 மாதம் ஆயிருங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி வந்து பெண்ணோட நட்சத்திரமாக, மணப்பெண்ணோட நட்சத்திரமாக இருந்தால் கட்டாயம் திருமணம் பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு விதி விலக்கு இருக்குது, சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு 2ஆம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அஸ்வினி வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சம்பத்து தாரை, அஸ்வினி, மகம், மூலம் இது வந்து.